வெயிட் லாஸ் பண்ணுறது எல்லாருமே மேஜர் மிஸ்டேக் வந்து பண்ணுறோம். என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, வெயிட் லாஸ் வந்து ஒரு கோச்சஸ் கிட்ட போயிட்டு நம்ம உட்காந்து வெயிட் லாஸ்க்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். கரெக்டாக nutrition, calorie, water intake, exercise, தூக்கம் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம். வெயிட் லாஸ் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ முடிச்ச பிறகு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்து ப்ராப்பராக நம்ம வந்து நம்மளுக்கு கைட் பண்ணவும் ஆள் கிடையாது, நம்ம வெயிட் லாஸ் பண்ணவும் மாட்டேன்றோம். நல்லா மெயின்டைன் பண்ணதை கரெக்டாக காப்பாற்றிக்கிறோமா அப்படின்னா இன்டேக் கரெக்டாக வாட்டர் இன்டேக் எடுக்கிறது கிடையாது, எக்ஸசைஸ் பண்ணுறது இல்லை, நம்ம ஃபுட் எல்லாமே மாறிடுது. ஒன் இயரில் வெயிட்டும் நம்மளுக்கு போட்டுடுது. அப்போ நம்ம எந்த கோச்சஸ் கிட்ட போனோமோ அந்த கோச்சஸ் பற்றி நாங்கள் இவங்க கிட்ட போனோம், ஆனால் நல்லா வெயிட் குறைஞ்சது, ஃபுட்டு நிறுத்தின பிறகு எங்களுக்கு வந்து வெயிட் வந்து ஏறிடுச்சு அப்படின்னு நம்ம தவறாக சொல்கிற மாதிரி ஆகுது. நம்ம அந்த மாதிரி ப்ராப்பராக ஃபுட்டு எடுக்கும் போது பண்ண மாதிரி நம்ம ஃபுட்டு விட்ட பிறகு ப்ராப்பராக நம்ம வந்து நியூட்ரிஷன் எடுக்கிறோமா, வாட்டர் இன்டேக் எடுக்கிறோமா, எக்ஸசைஸ் பண்ணுறோமா அப்படின்னு நம்ம எல்லாமே வந்து கவனிக்க வேண்டியது வந்து இருக்குது. வெயிட் வந்து இதில் வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் வந்து பண்ணணும். நம்ம நியூட்ரிஷன் ஃபாலோ பண்ணி யாரெல்லாம் வெயிட் லாஸ் வெயிட் கெயின்காக உள்ளே வரீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் வெயிட் லாஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். Okay, bye.